அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும் போது, அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல சவுலுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த அழைப்பை குறித்து நம்ம வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் சவுலை தெரிந்து கொள்ளுகிறார். அவன் அந்த தேவனை அறிந்த ஜனங்களை கொலை செய்யும்படியாய் கடந்து சென்ற போது ஆண்டவர் அவனை சந்தித்து அவனிடத்துல ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அந்த அழைப்பை பெற்ற உடனே அந்த வேத வசனம் சொல்லும்போது சொல்கிறது, சவுல் நடுங்கி திகைத்தான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு நேராக கடந்து வரும்போது, ஆண்டவருடைய வசனம் நம்முடைய முகத்திற்கு நேராக அல்லது நம்முடைய இருதயத்திற்கு நேராக கர்த்தர் நம்மோடு பேசும்போது நம்முடைய பதில், ஆண்டவருக்கு நாம் கொடுக்கிற அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கிறது என்று சொல்லி நம்ம சிந்திக்க வேண்டும். ஆண்டவர் நிச்சயம் அதை எதிர்பார்க்கிறவராக காணப்படுகிறார். சவுலை ஆண்டவர் சந்தித்த உடனேயே சவுல் நடுங்கி திகைத்தவனாய் காணப்பட்டான். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நிமிஷமும் வேதத்தை வாசிக்கும் போதா இருக்கலாம், ஜெபிக்கும் போதா இருக்கலாம், ஆண்டவரை குறித்து தியானிக்கும் போதாக இருக்கலாம், அல்லது சில செய்திகளை நம்முடைய காதுகள்ல கேட்கும் போதா இருக்கலாம். ஆண்டவருடைய சத்தம் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும்போது, தேவன் நம்மோடு கூட பேசும்போது, தேவன் நம்மோடு கூட திட்டம் தெளிவாக இடைபடும் போது நாம் எப்படி தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறோம், நாம் தேவனுக்காக எப்படி வைராக்கியமா இருக்கிறோம் என்கிறதை கர்த்தர் கவனிக்கிறவராக காணப்படுகிறார். சவுல் அந்த நடுங்கி திகைக்கிற அந்த அனுபவத்திற்குள்ளாக கடந்து வந்ததுக்கு அப்புறம்தான் அவனை ஆண்டவர் பிரயோஜனப்படுத்த ஆரம்பித்தார். எப்போது வேத வசனத்துக்கு முன்பாக, அது எந்த காரியமாக இருக்கலாம், நாம் செய்கிற தவறுகளை ஆண்டவர் உணர்த்தும் போது, நாம் செய்கிற குற்றங்களை ஆண்டவர் நமக்கு தெரிய காட்டும் போது நாம் நடுங்கி திகைக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்களை எடுத்துக்கொள்ளும் போது சாமுவேல் ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்த அப்புறம்தான் ஆண்டவர் சாமுவேலை உபயோகப்படுத்த ஆரம்பித்தார். மோசே முட்செடியின் தரிசனத்துல ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்த பின்புதான் ஆண்டவர் மோசேயை உபயோகப்படுத்த ஆரம்பித்தார். எப்பெல்லாம் தேவ சத்தம் நமக்கு நேராக கடந்து வருகிறதோ அப்போ எல்லாம் ஆண்டவர் நம்மை உபயோகப்படுத்த ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம், கர்த்தருடைய வசனத்துக்கு முன்பாக, தேவனுடைய வார்த்தைகளுக்கு முன்பாக அவன் நடுங்கி திகைத்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி நடுங்கி திகைத்து ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்ந்த ஸ்தானங்கள்ல வைக்க போதுமானவர். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக.